Aunty
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
Aunty
சோக்கு கேக்குதா கோபி?
Aunty, கீழே வீட்டுல இங்கிலீஷ்காரங்க குடி வந்திருக்காங்களா?
உனக்கு எப்படி தெரியும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இல்ல, oh my god oh my காட்னு கும்பிட்டு இருந்தாங்க.
அடே, அதை நீ ஆண்டி கிட்ட தான் சொல்லுவியா? அந்த ஆண்டிக்கு கூட நீ எதுக்கு அப்படி பேசுறேன்னு அந்த ஆண்டி கூட நல்லாவே தெரியும்.
புதுசு மச்சான், நேத்தான் வாங்கினேன்.
என்ன புதுசு? என்ன வாங்குச்சி?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான்.
என்ன வாங்குனீங்க சொல்லுங்க?
Flip type.
அட போமா, என்ன வாங்கியிருக்கேன்னு கேட்டா ஃபிளிப் டைப்பு மயில் டைப்புன்னு சொல்லிட்டு இருக்க.
உடம்பு பஞ்சு மெத்த
பஞ்சு வந்து டன் கணக்குல இருக்கும் போலயே.
கிட்ட வந்து காட்டு, கிட்ட வந்து காட்டு.
வரவா?
முதல்ல இந்த பொண்ணுக்கு இடுப்பு எங்க இருக்குன்னு முதல்ல வந்து கண்டுபிடி, அதுக்கப்புறம் வந்து பிடி.
கொஞ்சம் வந்துட்டு போறியா? வரியா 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 வா.
எங்களோட ஃபர்ஸ்ட் மேரேஜ் கூட இந்த அளவுக்கு கிராண்டா நடக்கல.
What do you mean? What do you mean?
Second marriage ரொம்பவே அழகா நடந்திருக்கு. Second marriage
இல்ல எனக்கு புரியல, எல்லாருக்கும் ஒரு வாட்டி தானே கல்யாணம் ஆகும், இவங்களுக்கு மட்டும் எப்படி ரெண்டாவது வாட்டி கல்யாணம் ஆகுது? ஒருவேளை அவளுக்கு இது ரெண்டாவது கல்யாணம், இவனுக்கு இது ரெண்டாவது கல்யாணமா இருக்குமோ?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா, ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஆல்ரெடி பாடி பில்டர்னு சொல்லி ஒரு அவார்டு வாங்கியாச்சு, இப்போ ரெண்டாவது அவார்டுக்கு ஆசைப்படுறா போல.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு அந்த அளவுக்கு
இவளை எவ்வளோ ட்ரோல் பண்ணாலும் இவளை திருந்தவே மாட்டா போல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
பாருங்களேன், அவ்வளோ பெரிய டிஃபன் பாக்ஸே முடிக்கல மறைஞ்சிட்டு. அந்த டிஃபன் பாக்ஸுக்குள்ள மிச்சரு காய்ச்சர்லாம் ஈஸியாக எடுத்து ஒழிச்சு வைக்கலாம் போலயே.
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
அடியே சாதனா, கிளிய கூட விட்டுருக்க மாட்டியாடி? மண்ணனா அப்படி ஏறிய வெடிப்பேன்.
இப்போ புரியுது நம்ம பசங்க வந்து ஏன் சாதனாண்டி சாதனாண்டி சாதனாண்டின்னு சொல்லி சாதனாண்டி பின்னாடியே சுத்துறாங்கன்னு.
60 வயசுல என்ன குத்து டான்ஸ் ஆடுது.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
இனிமே நம்ம லவ் பண்றோம் அது இதுன்னு ஊருக்குள்ள ஏதாவது சொல்லி இருந்தேன்னா அச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் வச்சிருவேன்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியே திருப்பி போடுறானே.
ஓ, சொல்லக்கூடாதா? நம்ம ரகசியமா லவ் பண்றோமா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க சார், வேணா சார்.
இந்த உலக நாயக தவளகாசு அண்ணனை யாராவது தடுத்து நிறுத்துங்கப்பா. டாக்டர் எல்லாரும் உயிரை காப்பாத்துவாரு, ஆனா இங்க வந்து எல்லாரும் உயிரையும் எடுக்காரு.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்க கேளுங்க.
சோறு எங்க வேற
ஏய் பையா கொய்யா பழம் திரும்ப போறான் பாருடா.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயலும் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
வேற என்ன பண்ண பாரு
மாமா, வேற எதை வச்சிருக்கிற மாமா? நீட்டா வெள்ளரி பிஞ்சு மாமா.
பால இடத்துல கைய வைக்கிறேன், ஆனா டிச்சு பண்ணப்படாது. வேணா உயிர் நாடி விட்டு.
டேய் பாடே, அது வெள்ளரி பிஞ்சுடையா.
ஒரு பாடா படுத்துறீங்களா? ஏழை பாடா படுத்துறீங்க. இந்த வானவில்லாம் ரீல்ஸுக்காக பண்றானுங்க சரி, ஆனாலும் உண்மையாவே அவன் வந்து கையை வச்சு அந்த அனகொண்டாவை பிடிச்சிருப்பான்.
வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கணும்.
அங்க பாருங்களேன், அங்க எவ்வளவு இடம் இருக்கு, இருந்தாலும் அந்த பட்டம் பூச்சி எங்க போய் உட்காந்துருக்கு.
அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறான்னு விளையாடியா? பந்தை அங்க துடைக்காத பாருங்க, வேற இடத்துல வச்சு துடை பாருங்க.
கழுவா திட்டி கொண்டா மாதிரி.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
யாரு கூட மணி வாழ போற? மணி கூட.
எங்க ஒருக்கா சொல்லு.
மணி யாருமா உனக்கு? என் மாமா.
மர்க்கா சொல்லு.
அண்ணன். மாமா.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
ரெண்டுமே தப்பு. மணி வந்து அந்த அம்மாவோட பையன், வந்து அந்த அம்மாவோட பையன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களே சொல்லுங்க, அந்த அம்மாக்கு அந்த ஆள் வந்து பையன் மாதிரி தானே இருக்கான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியா? அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.